இப்ப எல்லாருக்கும் இருக்கிற ஒரு டவுட்டு, அவங்க கொன்னது அவரைத்தான், ஆனா அவரை கொன்னது இவங்க தானா? இப்ப சரணடைஞ்சிருக்காங்கல்ல ஒரு 8 பேரு, இந்த 8 பேர் தான் உண்மையிலேயே அவரை அங்கே போட்டதா? ஏன்னா சிசிடிவில பார்த்ததுக்கும் இவங்களை இப்ப பாக்குறதுக்கும் எங்கேயுமே எந்த இடத்துலயுமே மேட்ச் ஆகுற நம்புற மாதிரியே இல்லையே. ஏன்னா அங்க பண்ணது பூரா சின்ன பயலா இருக்காங்க, எல்லாம் ஒரே செட்டு பயலா இருக்காங்க. ஆனா இங்க பார்த்தா ஒண்ணுக்கு ஒண்ணு ஏகப்பட்ட டிஃபரன்ஸ்ல உட்கார்ந்துருக்கு, சம்பந்தமே இல்லாம இருக்கு ஒவ்வொரு மூஞ்சியும். கிட்டத்தட்ட அந்த சிசிடிவில இருந்தது ஒரு 5-6 பேர்கிட்ட இருந்திருக்காங்க. அந்த 6 பேருமே பாக்குறப்ப சின்ன பயலாட்டம் இருக்கு, எவனுமே வந்து ஒரு 30-40 வயசை தாண்டின மாதிரி இல்லை. ஆனா இங்க ஒரு 3-4 பேர் சீனியர் சிட்டிசன்லாவில இருக்காங்க. ரெண்டாவது இந்த மூஞ்சிகளை பாக்குறதுக்கு அந்த மூஞ்சிகளை பாக்குறதுக்கு ஏகப்பட்ட டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னு பல தியரி டீகோடிங் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது உண்மையா இருக்காது. திருமாவளவன் அண்ணே அப்பயே சொல்லிட்டாரு, இவங்களை பார்த்தா ஒரிஜினல் அக்யூஸ்ட் மாதிரி தெரியல, இவங்க ஏதோ அக்யூஸ்ட் ஆள் மாறாட்டம் பண்ண மாதிரி இருக்குது, இவங்களை வந்து எங்களால நம்ப முடியல, இவங்க தான் செஞ்சாங்கன்னு எங்களால நம்ப முடியல, செஞ்சது உண்மையிலேயே வேற யாரோ. இத ரொம்ப டீப்பா இறங்கி இன்வெஸ்டிகேட் பண்ணி புலன் விசாரணை பண்ற அளவுக்கு நமக்கெல்லாம் வந்து அந்த அறிவு கிடையாது. அந்த அறிவு இருக்கிறவங்களும் அங்கே இருக்கிறாங்க. ஆனா நம்ம அறிவுக்கு ஒரு விஷயம் எட்டு இல்லையா? ஒண்ணும் இல்லை, அந்த அங்கே பக்கத்துல இருந்து பார்த்தேன்னு சொல்லி ஒருத்தர் கதறி அழுதாரு அவரு. அப்புறம் வெட்டுப்பட்டு தையலை போட்டு 2 பேர் உட்கார்ந்து இருக்காங்க, இந்த வீரமணி பாலாஜின்னு சொல்லிட்டு 2 பேர். அவங்க 2 பேரையும் கூப்பிட்டு, எப்பா இந்த மூஞ்சிகளை நீ அந்த இடத்துல பாத்தியா? கண்டிப்பா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா வந்தவன் எவனும் கர்ச்சிப்பு கட்டிக்கிட்டு இது கட்டிக்கிட்டு அப்படிலாம் எதுவுமே வரல, எல்லாமே ரொம்ப ஓப்பனா தான் வந்திருக்காங்க. பாத்துக்க, நான் தான் செய்யறேன், என் மூஞ்சி உனக்கு ஞாபகம் இருக்கணுன்ற மாதிரியே செஞ்சுட்டு போயிருக்காங்க. அதனால அவங்கள கூப்பிட்டு வச்சு விசாரிச்சா இந்த எல்லா பிரச்சனையும், ஏன்னா நம்ம உள்ளுக்குள்ள பூந்து நம்ம ஆளுக்கு ஒரு கருத்தை சொல்லி இதுவா இருக்குமோ அதுவா இருக்குமோ சொல்லி எடுத்துட்டு போறதுக்கு பதிலா உள்ள, ஏன்னா இவங்க எதையுமே சாட்சி இல்லாம பண்ணல, சாட்சியங்களோட தான் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் நம்ம சாட்சிக்கு போயிட்டு யாராவது பாத்தியலா, யாராவது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு நம்ம கேட்கறதுக்கு பதிலா இங்க இருக்கிற அத்தனை பேர் 100 பேரை தவிர வேற யாருக்குமே தெரியாதுன்ற மாதிரி அத்தனை பேருக்கு முன்னாடியே அவங்க செஞ்சுட்டு போயிருக்காங்க. ஸோ இதுக்கு ஈஸியா விட கிடைச்சிடும். பட் அதுலயுமே இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா, அவங்க உண்மையிலேயே ஃப்ரீயா அவங்களோட ஒப்பீனியனை தான் சொல்றாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் அடுத்து எல்லாருக்கும் வரும். பட் அதை யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. அந்த மாதிரிலாம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா. அப்புறம் இவரோட கேஸுக்கு அது ஆற்காடு சுரேஷ், ஆம்ஸ்ட்ராங்கு இவங்க 2 பேரையும் இணைச்சது ஆருத்ரான்றாங்க.
ஆருத்ரான அந்த நிதி மோசடி இருக்கு இல்லையா? ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு வகையில ஆருத்ரால கனெக்ட் ஆயிருக்காங்க. எப்படின்னா ஆருத்ரால பணம் போட்டவங்களை காப்பாத்துறதுக்காக ஆம்ஸ்ட்ராங்கும், ஆருத்ரால பணத்தை ஆட்டையை போட்டவங்களை காப்பாத்துறதுக்காக ஆற்காடு சுரேஷும் ரெண்டு பேரும் ட்ரை பண்ணதா சொல்லப்படுது. ரெண்டு பேரும் ட்ரை பண்ணியிருக்காங்க, காப்பாத்துறது தான் ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் ஆள் ஆளுக்கு யார் யாருக்கு வேணுமோ அவங்க அவங்கள காப்பாத்துறதுக்காக. ஆனா அதுக்கு முன்னாடியே ஆம்ஸ்ட்ராங்கும் ஆற்காடு சுரேஷுக்கு இடையில ஒரு பழக்கம் இருக்கு. அதுக்கு பல வருஷங்களுக்கு முன்னாடி உள்ள பழக்கம். எல்லாரும் ஒரே கிரவுண்டுல ட்ரைனிங் எடுத்தவங்க, ஒரே இடத்துல இருந்தவங்க. அதுக்கப்புறம் அவங்களோட அந்த இதை வந்து ஆள் ஆளுக்கு தனித்தனியா பார்த்துட்டு போயிட்டாங்க. ஏன்னா படிச்சவர் அவர் அதுக்கேற்ற மாதிரி போயிட்டாரு, இவர் அதுக்கு மேல படிக்க முடியல, அதனால அப்படியே போயிட்டாரு. அதுக்கு மேல எங்கிட்டு படிக்கிறது, அவருக்கு இது வசதியா இருக்குன்னு அவர் அங்கிட்டு போயிட்டாரு, அவருக்கு எனக்கு இது வசதியா இருக்குன்னு அங்கிட்டு போயிட்டாரு. ஏன்னா அவரோட கொள்கை வேற, இவரோட கொள்கை வேற. ஆனா இது ரெண்டும் ஒரே இடத்துல இருந்தவங்க தான். அதுக்கப்புறம் வந்து ஏதோ மறுபடியும் ஒரு இடத்துல வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஆருத்ரா மூலியமா. அந்த ஆருத்ரால என்ன பண்ணியிருக்காங்க, பணத்தை கொடுத்தவங்க ஏமாந்தவங்க எப்படியாவது வாங்கி, ஏன்னா வக்கீல் வேற, ஏகப்பட்ட வக்கீல் வச்சிருக்காரு, அரசியல் கனெக்ட் வேற இருக்கு, ஏமாந்துட்டேன் எப்படியாவது வாங்கி கொடுங்கன்னு இந்த பக்கம் வர்றப்போ அதுக்கு அந்த பக்கத்துல இருந்து சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. அதுக்கு ஆற்காடு சுரேஷ் அதுக்கு வந்து அவர் பிடி கொடுத்து பேசுற மாதிரியே இல்லை. மனுஷன் வந்து பார்ப்போம் பார்ப்போம், செய்வோம் செய்வோம், பண்ணுவோம் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரியே மனுஷன் இழுத்துக்கிட்டே இருந்திருக்காப்புன்ற மாதிரி சொல்றாங்க. பட் ஆனா அதுக்கும் இதுக்கும் இடையில ஓ அந்த லிங்க்ல உள்ள வருமா? ஏன்னா ஆற்காடு சுரேஷோட கொலை வழக்குல ஆம்ஸ்ட்ராங்கு எந்த இடத்துலயுமே அக்யூஸ்டுன்னு லிஸ்டே ஆகல. ஏன் அவரை ஏதோ சந்தேக அக்யூஸ்டா கூட எங்கேயுமே வைக்கல, லிஸ்டிலே ஆள் கிடையாது. பட் ஆனா இது அத்தனைக்கும் ப்ளூ பிரிண்ட் போட்டு கொடுத்தவர், அது மட்டும் இல்லாம வந்து காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணது அவர் தான் அப்படின்ற மாதிரியும் அவங்களுக்கு நியூஸ். இதெல்லாம் எவன் சொல்றான்னு தெரியல, ஆனா இவங்களா எதுவும் எழுதுறாங்களான்னு தெரியல. ஆனா இது இப்படித்தான் வந்திருக்கு. ஆனா இப்படி வந்ததுனால, ஆனா அங்க இவங்க இவ்வளவு தூரம் ஒரு வருஷமா ஒருத்தர் ஸ்கெட்ச் போட்டிருக்கான் அப்படின்னா அவனுக்கு யாரோ ஒருத்தவங்க வந்து நல்லா பச்சையை குத்திட்டு போயிருக்காங்க மூளையில, அவரு தான் அழிக்க முடியாத அளவுக்கு. அதனால புடிச்சிட்டாங்க. இப்ப எல்லாருக்கும் அந்த டவுட் இருக்குது, ஒருவேளை இவங்க தானா, ஒருவேளை அவங்களாவே இருந்தாலும் இது அந்த மோட்டிவ்ல தான் பண்ணப்பட்டதா, இல்ல வேற ஏதாச்சும் ஒரு லிங்க் இவர் இன்னும் கொஞ்சம் டீப்பா எங்கேயாவது உள்ள இறங்கியிருக்காரா? ஏன் ஃபார் எக்ஸாம்பிள் ஆருத்ராவே எடுத்துக்கலாம், உள்ள ரொம்ப டீப்பா இறங்கியிருக்காரா, இவரோட குடைச்சல் தாங்க முடியாம ஏதாச்சும் ஒண்ணு செய்யணுமே நினைச்சு இவங்க எதுவும் செஞ்சுட்டாங்களா அப்படின்ற ஒரு தாட்டும் எல்லாருக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு.
இப்போ இன்னைக்கு அவசர வழக்கு அவரோட அந்த கட்சி ஆபீஸ்ல அவரை வந்து புதைக்கணும், அந்த இதுல ஐ மீன் அடக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அங்க கேட்டதுக்கு முடியாதுன்ட்டாங்க. அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்குங்க. ஏன்னா நீங்க இப்ப இன்னைக்கு வந்து அங்கே அடக்கம் பண்றேம்பீங்க, நாளைக்கு மணிமண்டபம் கட்டுறேம்பீங்க, அதுக்கப்புறம் வீர வணக்கம் வைப்பேம்பீங்க, அதுக்கப்புறம் வருஷ வருஷம் விழா எடுப்பீங்க. அந்த இடத்து நீங்க பண்றதுக்கான எல்லா உரிமையும் உங்களுக்கு இருக்குது. நீங்க உங்களுக்கு லாஸ் ஆயிடுச்சு, அதுல எல்லாம் நான் எதுவும் வந்து இதுவே சொல்ல. அதே நேரத்துல அங்க இருக்கிறவங்களையும் பார்க்கணும்ல, ஏதாச்சும் சின்ன சின்னதா நாளைக்கு. ஏன்னா இப்ப நான் ஓகேன்னு சொல்லிட்டேன்னா அது ரெகுலரா தொடரும். அந்த ஏரியா ரொம்ப சின்ன ஏரியா, அதனால இப்போதைக்கு அரசாங்கம் கொடுக்குற இடத்துல அடக்கம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்க வசதி போல எங்க மணிமண்டபம் வைக்கணுமோ நீங்க தாராளமா வச்சுக்கோங்க, ஆனா இந்த இடத்துல வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்றது ஒரு விதத்துல நியாயமா தான் இருக்கு. பொதுமக்கள் பொது இடம் அதுல எல்லாம் வந்து நீங்க வைக்கக்கூடாது, பொதுமக்கள் டிஸ்டர்பன்ஸ், பொதுமக்களை பொது இடத்துல வச்சு வெட்டுறதுக்கு அதை பத்தி எதுவும் இல்லை. பொது இடத்துல வச்சு என்னென்னமோ செய்யறாங்க, அதை பத்தி எதுவும் இல்லை. நான் தப்பாலாம் சொல்லலை, இல்லை அதையும் தண்டிக்கிறாங்க கண்டிக்கிறாங்க முடிஞ்ச, ஆனா எவனும் எதுவும் திருந்துற மாதிரி இல்லையே. ஆனா இப்போ பட் ஆனா தெரிஞ்சு நம்ம கவனத்துக்கு வந்து பர்மிஷன்னு போனா, அதெல்லாம் பர்மிஷன் இல்லாம பண்ற காரியங்கள், பர்மிஷன்னு போனா அவங்க ஸ்ட்ரிக்டா இருக்கிறாங்க, ரூல்ஸை ஃபாலோ பண்றாங்க. பட் பர்மிஷன் இல்லாம யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம், அவங்களெல்லாம் வெளியில விட்டுருவாங்க. விடுறாங்கப்பா, இல்ல வாழ்நாள் முழுக்க ஜெயில்னு யாரையுமே சொல்ல முடியாதுல்ல. இருந்துட்டு போது ஒருவேளை இந்த சிசிடிவி காட்சிகளை பார்த்துட்டு உங்களுக்கு வேற ஏதாச்சும் டவுட்டுகள் இருக்கா? ஏன்னாப்பா நம்மளை போய் கேட்கிற அப்படின்னு நீங்க கேட்கல, ஏன்னா நமக்கு வந்து கன்ஃபார்மா தெரிஞ்சா நம்ம சொல்லலாம், நமக்கே டவுட்டா தானே இருக்கு. இதுவும் இதுவும் ஒண்ணா.